சற்று முன் வெளியான தகவல், தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரவிருக்கும் தை மாதம் இரட்டிப்பு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விடுபட்டவர்களுக்கான Magalir Urimai Thogai மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு, பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் கிடைக்க வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளன. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2022 பொங்கலுக்கு 21 மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 2023 மற்றும் 2024 பொங்கல் பண்டிகையின் போது அரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவற்றுடன் ரூபாய் 1000 ரொக்கமும் வழங்கப்பட்டது. ஆனால் கடந்த 2025 பொங்கலுக்கு ரொக்கம் எதுவும் வழங்கப்படாமல் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மட்டுமே பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இனி பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் மத்தியில் கடுமையான விமர்சனத்தை உருவாக்கியது. இந்த சூழலில்தான் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த முறை பொங்கல் பரிசு தொகுப்பில் தாராளமான ரொக்க பணம் இடம்பெறும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே எழுந்துள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.